பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இடம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? அழகா இருக்குதா? என்ன அழகழகான கொடியெல்லாம் அன்னை வச்சிருக்காங்க, அழகான தோட்டெல்லாம் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? லண்டன்ல பக்கிங்காம் அரண்மனை இருக்குல்ல, ராஜ குடும்பத்துக்கான அரண்மனை, அதனுடைய முன்பகுதியில தான் இவ்வளவு அழகாக அதை வந்து வடிவமைத்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்தை பார்க்கறதற்கு, ரசிப்பதற்கு உலகம் எங்கிருந்து எவ்வளவு மக்கள் வர்றாங்க தெரியுமா? இந்த ராஜ குடும்பம் ஒரு காலத்துல ரொம்ப பக்தியா இருந்தவங்க, ஜெபிச்சவங்க, வசனத்தை வாசித்தவங்க. இந்த ராஜ அரண்மனையில வசித்த எலிசபெத் மகாராணியார் சமீபத்துல இறந்து போனாங்கல்ல, வயதான நாட்கள்ல. அவங்க வேதத்தை நேசிக்கிறவர்கள், தினம் வேத வாசித்து ஜெபிக்கிற பழக்கம் உள்ளவர்கள். ஞாயிற்றுக்கிழமையில தங்களுடைய பேர குழந்தைகள்லாம் கூட அழைத்து கொண்டு ஆலயத்துல வந்து கர்த்தரை ஆராதிக்கிற பழக்கம் உள்ளவர்களா இருந்தாங்க. அப்படி ஆண்டவரை நேசிக்கிற விசுவாசிக்கிற ஒரு குடும்பமா இருந்தாங்க. இப்ப அடுத்த தலைமுறை வந்திருக்கிறது. அவங்க எந்த அளவுக்கு ஆண்டவரை தேடுறாங்கன்னு தெரியல. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இவங்க கர்த்தரை தேடணும், ஆண்டவரை பற்றி கொள்ளணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். சரி, இந்த நாள் ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வச்சிருக்கிறா பாக்குறீங்களா? யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். அதாவது இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியர் யார்? அவங்க இஸ்ரவேல் மக்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி அவளை கொண்டு வருகிறார். இத்தனை வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தாச்சு. இனிமையாவது அவங்க நல்ல விடுதலை பெற்று பாலும் தேனும் ஓடும் தேசம் என்ற கானான் தேசத்துல மகிழ்ந்திருக்கட்டும் என்று ஆண்டவர் நடத்தி கொண்டு போகிறார். ஆனால் இந்த பார்வோன், எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனும் அவருடைய சேனையும் எழும்பி இவர்களை மறுபடியும் அடிமையாக்கணும், சிறை பிடிக்கணும், இவங்களை விட்டுவிடக்கூடாது என்று துரத்தி கொண்டு வர்றாங்க. ஒரு பக்கம் செங்கடல், இன்னொரு பக்கம் பார்வோனுடைய சேனை, ரெண்டுக்கு நடுவில் இவங்க அகப்பட்டு கொண்டாங்க. சுமார் முப்பது லட்சத்துக்கும் அதிகமான பேர், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவங்க, குடும்பமா எல்லாரும் இருக்கிறாங்க. இப்ப எதிருடைய படையை கண்டு பயப்படுறாங்க. எப்படி யுத்தம் பண்ண முடியும்? எப்படி அவனை ஜெயிக்க முடியும்? முன்பக்கமா ஓடி தப்ப முடியாத கடல், ரெண்டு பக்கமும் அடைப்பட்ட சூழ்நிலை. அப்பதான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதங்க, சூழ்நிலை கண்டு கலங்காதுங்க. இன்றைக்கு காண்கிற இந்த எதிரிகளை இனி என்றைக்கு நீங்க காண மாட்டீங்க. உங்களை அடிமையாக்கி சிறைப்பிடித்து வேதனைப்படுத்தினாங்கல்ல, இனி காண மாட்டீங்க அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் வாக்கு கொடுத்த மாதிரியே செங்கடலை ரெண்டாக பிளந்து அதற்கு நடுவாக தன் ஜனத்தை நடத்தி அதே பார்வோனை அவருடைய சேனை முழுவதையும் செங்கடலுக்குள்ளே அழித்து போட்டார் என்று சரித்திரம், வேத வசனத்தில் எழுதப்பட்ட சரித்திரம்.
எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சாத்தான் உங்களை துரத்தி கொண்டு வரலாம். சாத்தான் போல பிசாசின் மக்கள், பொல்லாத ஜனங்கள், ஆண்டவரை விரோதிக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, உங்க கிராமத்துல, பட்டணத்துல, ஊழியத்துல உங்களுக்கு விரோதமாய் துரத்தி கொண்டு வரலாம், அழிச்சிரோன்னு வரலாம். அவங்க அழிந்து போவாங்க, காணாம போயிடுவாங்க, இல்லாம போயிடுவாங்க. இன்றைக்கு காண்கிற இந்த எதிரிகளை என்னை என்றைக்கும் காண மாட்டீங்கன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாருங்க. அது எப்படிங்க நடக்கும்? அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, அவங்கள்ட்ட பவர் இருக்குது, அவங்கள்ட்ட பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது. பார்வோன்கிட்ட தான் இருந்துச்சு பெரிய பதவி, பெரிய சேனை எல்லாமே இருந்துச்சு. கர்த்தர் எல்லாவற்றையும் அழித்து நிர்மூலமாக்கி தன் ஜனங்களை ஜெயம் கொடுத்தார்ல. உங்களை பயமுறுத்துகிறவர்கள் காணாம போவாங்க, உங்களை துரத்துகிறவர்கள் இல்லாம போவாங்க, உங்களை அடிமைப்படுத்த நினைக்கிறவர்களை கர்த்தர் காணாமல் போக பண்ணி விடுவார். பயப்படாதுங்க, சோர்ந்து போகாதங்க. இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கு காணாதபடி கர்த்தர் முடிவை உண்டாக்குவார். விசுவாசிங்க. அன்றைக்கு ஆண்டவர் தன் ஜனத்துக்காக அற்புதம் செய்தது உண்மையானால் இன்றைக்கும் அவர் செய்கிறவர் என்றால் அவர் மாறாதவர். விசுவாசிக்கிறீங்களா? பயந்து போயிருக்கிறீங்கள, சோர்ந்து போயிருக்கிறீங்கள, மனிதர்களை குறித்து, சூழ்நிலை குறித்து ஒன்றும் பயப்படாங்க. சத்துருவுடைய சகல தந்திரங்களும் அழிக்கப்பட்டு போகும். நீங்க ஜெயம் பெற்று நிற்பீங்க. என் ஊழிய பாதையில எத்தனை பேர் துரத்துனாங்க. ஆரம்பத்துல இந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இந்த சாத்தான் துரத்தி கொண்டே வந்தான். பொல்லாத மனிதர்கள் எழும்பி துரத்தி நாங்கள் இயேசு எடுக்கிறார், ஊழியத்தை அழிச்சிருவோம்னாங்க, இந்த ஊழியமே இல்லாம பண்ணிடுவோன்னு சொன்னாங்க, Mohan C Lazarus இல்லாம பண்ணிடுவோன்னு சொன்னாங்க. ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை. ஆனா ஆண்டவர் என்னை நிலை நிறுத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கும் செய்வார். நீங்க கர்த்தரை உறுதியா பற்றி கொள்ளுங்க, விசுவாசிங்க, அற்புதங்களை காண்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்ப சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தை எனக்குரியது, நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற சத்துருவின் சகல வல்லமைகளும் சேனைகளும் பொல்லாத மனிதருடைய கிரியைகளை இல்லாமல் போகிறதற்காக நன்றி. இனி என்றைக்கு நான் அவர்களை காண மாட்டேன். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.